இதுல நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு உணவு முறைகள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கணும், நல்ல சத்தானதாக இருக்கணும், நமக்கு உடம்புக்கு இம்சை ஏற்படுத்தக்கூடாததா இருக்கணும். அந்த வகையில வெளியே போனதுக்கு அப்புறம், மோஷன் போனதுக்கு அப்புறம் ஆசனவாய் வந்து கால் கழுவுனதுக்கு அப்புறம் அரிக்கக்கூடாது, வலிக்கக்கூடாது, எரியக்கூடாது. இந்த மூணு இல்லாம இருந்தா உடம்பு நல்லா கிளியரா இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அது என்ன அர்த்தம்? வலிச்சா மலச்சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆசன வாய் வந்து நம்ம மோஷன் போனதுக்கு அப்புறம் வலி ஏற்பட்டுச்சுன்னா மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்லி அர்த்தம் நம்ம உடம்புல. அது ஏகப்பட்ட நோய்களை உண்டு பண்றதுக்கு அது ஒரு அஸ்திவாரம். மூலம், மற்ற இரணியா, இந்த மாதிரி நோய்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான அஸ்திவாரம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் எரியக்கூடாது. எரிஞ்சா நம்ம அதுக்கு முந்தின நாள் உப்பு, புளி, காரம், எண்ணெய். உப்பு ஒரு தப்பான உணவுப் பொருள். உப்பு, புளி, காரம், எண்ணெய் இந்த மாதிரி உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிட்ருக்கோம்னு அர்த்தம். இப்போ கல்யாண வீட்லேயோ வேற வெளியில போய் சாப்பிடும் போதோ அதெல்லாம் அளந்து பார்த்தா போடுறாங்க. கூட்டத்துக்கு தகுந்தாப்புல அள்ளி போடுறது தான். நம்ம நல்லா சாப்பிட்டு வந்துடுவோம். கல்யாண வீட்டு சாப்பாடுனா நல்லா பிரியமாக சாப்பிடுவோம். வெளியில போய் சாப்பிட்றதா இருந்தாலும் நல்லா பிரியமாக சாப்பிடுவோம். அந்த மாதிரி உணவுகள் சாப்பிட சாப்பிட நமக்கு வந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா சரி, மோஷன் போனதுக்கு அப்புறம் எரியும். எரியும் போது என்ன ஆகும்? அப்ப நம்ம நம்ம முந்தின நாள் சாப்பிட்ட சாப்பாடை வந்து நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். என்ன சாப்பாடு சாப்பிட்டோம், எதனால இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அரிக்கக்கூடாது. அரிச்சா சரி, கொஞ்ச நேரம் சொருகி விட்டுட்டு சுகமா இருக்கும், விட்டுருவோம். அந்த அரிப்பு ஏன் எதனால வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கெமிக்கல் கலந்த உணவுகள், ரசாயன விஷக்கழிவுகள் கலந்த உணவுகள், மாத்திரை மருந்துகளினுடைய எக்ஸ்ட்ராக்ட் கழிவுகள், அதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள போகும்போது அரிக்கும். ஆசன வாய் வந்து கால் கழுவுனதுக்கு அப்புறமும் அரிக்கும். அது சொரிஞ்ச சொரிய நல்லா சுகமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வரணுமா? அந்த வகையில மைதா மாவு, ஜீனி, இந்த அதில் செஞ்ச பலகாரங்கள், புரோட்டா, சால்னா, பூரி, கிழங்கு, சப்பாத்தி, பீஸா, பர்கரு, சூஸ்பரி, கேக்கு, பிரெட்டு, பிஸ்கட்டு எல்லாமே அதில் அடங்கும். நீங்கள் என்ன வேணாலும் ஒரு நாற்பது வயசை தாண்டினவங்க அதை மட்டுமே ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க. மைதா மாவும் ஜீனியும் கலந்த பலகாரங்களை சாப்பிட்டு பாருங்க. மறுநாள் கட்டாயமாக ஆசன வாய் வந்து கால் கழுவுனதுக்கு அப்புறம் அரிக்கும். அந்த அரிப்பு வந்து வரக்கூடாது. அப்ப நம்மளுடைய உணவு முறை எப்படி இருக்கணும்? அந்த அரிப்பு ஏற்பட்டுச்சுனாலே சரி, உடம்பு பூராமே அரிக்கத்தான் செய்யும். முன்னாடியும் அரிக்கும், பின்னாடியும் அரிக்கும், உடம்பு பூராமே அரிக்கத்தான் செய்யும். சொரிய சொரிய சுகமாக தான் இருக்கும். அந்த உணவு முறையை நம்ம மாற்றிட்டு ஒரு நேரத்து உணவாவது கட்டாயமாக இயற்கை உணவுகளா ஃபுல்லாவே ஒரு நேரத்து உணவை நிப்பாட்டுங்க. அதுக்கு பதிலாக இந்த அன்னைக்கு இங்கே காந்தி மியூசியத்தில் மதியம் கொடுக்க போகிற உணவுகளாக சாப்பிடுங்க. எது வேணாலும் வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ், சமையல் செய்யாத உணவுகள், இந்த மாதிரி மாற்றி பாருங்க. அந்த ஆசன வாயு வந்து அரிக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கலும் சரியா போகும், அந்த எரியறதும் சரியா போகும், அரிக்கிறதும் சரியா போகும், உடம்பு பூராமே நல்லா இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய உணவை வந்து மாற்றும் போது மனுஷனுக்கு நோய் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.